ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என் பேர் திலகா. இன்னைக்கு நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி வந்து நாம் ஒரு செவன் லெஸ் செவன் லெசனை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதோடைய கண்டினியூவேஷனாக இன்னைக்கு நாம் எயித்து லெசன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆஸ் யூஷுவலு நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு சின்ன சின்ன வேர்டாக எல்லாத்தையும் வந்து ப்ரீஃபாக பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதுக்கு ஈக்குவலண்ட்டாக வந்து ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணி அது ஒரு கான்வர்சேஷனாக எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வாய்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வேர்ட்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்சைடு. இன்சைடுன்னா உள்ளே அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அது கன்னடத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒலகே அப்படின்ட்டு சொல்லுவோம். உள்ளே ஒலகே அப்படின்ட்டு சொல்லுவோம். வெளியே அப்படின்றது வந்து எப்படி கன்னடத்துல சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரகே அப்படின்ட்டு சொல்லுவோம். வெளியேன்றது வந்து ஒரகே அப்படின்ட்டு சொல்லணும். வெளியே எப்படி சொல்லணும்னா ஒரகே. நெக்ஸ்ட் தோராயமா அப்படின்றத வந்து நம்ம எப்படி சொல்லலாம் கன்னடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா சுமாரு. நம்ம நார்மலா பேசுவோம்ல, சுமாரா இருக்கு, ஓரலா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் கன்னடத்துல வந்து சிம்பிளா தோராயமாக அப்படின்னு சொல்றதுக்கு தோராயமா சொல்றதுக்கு சுமாரு அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அப்ப எப்படி சொல்லலாம் கன்னடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா தோராயமாக சுமாரு அப்படின்னு சொல்லுவோம். எப்போதும், ஆல்வேஸ், எப்போதும் அப்படின்றது வந்து கன்னடத்துல எப்படி சொல்லணும் பார்த்தோம்னா யாவகளு அப்படின்னு சொல்லுவோம். எப்போதும் யாவகளு அப்படின்ட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ எப்போதும் நார்மலா பேசும்போது கன்னடத்துல வந்து யாவகளு அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் வேறு யார், வேற யாரு அப்படின்னு நம்ம வந்து நார்மலா கேட்போம்ல, அதை வந்து கன்னடத்துல எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா மத்தே யாரு. வேறுன்றது வந்து மத்தே சொல்லுவோம், யாருன்றது வந்து யாருன்னு சொல்லுவோம். அப்போ அது ரெண்டுத்தையும் வந்து ஜாயின் பண்ணி படிக்கும் போது மத்தே யாரு, அப்ப வேறு யாருன்றத வந்து மத்தே யாரு அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து சிம்பிளா வேர்ட்ஸை வந்து ப்ரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி பேசணும் எப்படி சொல்லணும்ட்டு சொல்லிட்டோம். அப்போ இதுக்கான வேர்ட்ஸை வந்து ஒரு சென்டென்ஸா வந்து இது ஒரு கண்டினியூவேஷனா பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணியிருப்போம், இப்போ லெசன் எயிட்ல வந்து ஃபர்ஸ்ட் வேர்ட்ஸை பார்த்துருப்போம். இப்போ அதுக்கு ரிலேட்டடான சென்டென்ஸ் பார்க்கலாம்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ அதுக்கு ரிலேட்டடான சென்டென்ஸை தான் நாம் இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பர்சன் கிட்ட வந்து எப்படி ஒரு கான்வர்சேஷன் பண்றது, அந்த நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம் இல்லையா, அந்த வேர்ட்ஸுக்கு ரிலேட்டடான கான்வர்சேஷன் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பர்சன் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு பர்சன், ரெண்டு பர்சன் இருக்காங்க. இப்போ ஒரு பர்சன் நானு நானு கூட இருக்கட்டும், பர்சன் ஒன்று நான் வச்சுக்கிறேன், பர்சன் டூ நீங்க. இப்போ நான் வந்து உங்ககிட்ட என்னென்ன கொஸ்டின் கேட்க போறேன், நீங்க அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ ஒரு கான்வர்சேஷனா பார்க்க போறோம்.
ஃபர்ஸ்ட் வந்து உங்க பேரு ராமோ இல்லை கேர்ளோ பாயோ எதுவாக இருந்தாலும் உங்க நேம் நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்க ராம்னு கொடுத்துருக்கேன். ஸோ ராம் வீட்டில் வீட்டில் உள்ளாரா, ராம் வீட்டில் இருக்காரா அப்படின்ட்டு நான் ஒரு வீட்டுக்கு போறேன்னா, சப்போஸ் என் ஃப்ரெண்டே பார்க்க போறேன்னா அவனுடைய ஃப்ரெண்ட் அவனுடைய நேம் வச்சு நான் கேட்குறேன், ராம் வீட்டில் இருக்காரா இரு உள்ளாரா அப்படின்ட்டு. ஸோ இதுல வந்து நாம மீனிங்ஃபுல்லா தரதுனால ராம் வீட்டில் உள்ளாரா அப்படின்றதுக்கு கன்னடத்துல எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ராம் மனையள்ளி தனா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நான் உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு சொல்றதுனால கொஞ்சம் சென்டென்ஸ் பெருசா இருக்க மாதிரி தெரியும். நீங்க வந்து ஒரு ஃப்ளோவா சொல்லும் போது அது சிம்பிளான வேர்ட் மாதிரி தெரியும். ஸோ நம்ம ராம் வீட்டில் உள்ளாரா அப்படின்றதுக்கு கன்னடத்துல எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ராம் மனை அள்ளிதனா அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்னா ராம் மனை அள்ளிதனா அப்படின்ட்டு கேட்போம். அதுக்கு நீங்க என்ன ஆன்சர் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவர் உள்ளே இருக்கிறார் அப்படின்ட்டு கன்னடத்துல எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அவனும் ஒலகித்தானே அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்னா அவனும் ஒலகித்தானே அப்படின்னு சொல்லுவோம். அவர் உள்ளே இருக்கிறார் அப்படின்றதுக்கு அவனும் ஒலகித்தானே அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா நீங்க அவருடைய மருமகனா அப்படின்ட்டு கொஸ்டின் ரைஸ் பண்றோம் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு என்ன ஆன்சர் அப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஆம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா நீங்கள் அவருடைய மருமகனா அப்படின்றதுக்கு கன்னடத்துல எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நீனு அவரு சோதரளியனே அப்படின்னு சொல்லுவோம். நீனு அவரு சோதரளியனே அப்படின்னு சொல்லுவோம். மருமகன்னா சோதரளி அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ நீனு அவரு சோதரளியனே அப்படின்ட்டு சொல்லுவோம். எஸ்ன்றதுக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், ஹவுது அப்படின்ட்டு சொல்லியிருப்போம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருப்பீர்களா அப்படின்ட்டு கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் வீட்டில் இருப்பீர்களா, அதுக்கு நம்ம கன்னடத்துல எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா நீவு மனையள்ளி இருத்திரா அப்படின்னு சொல்லுவோம். நீவு மனையள்ளி இருத்திரா அப்படின்ட்டு சொல்லுவோம். நீங்க ஸ்பீடா படிக்கும்போது ஒரு கன்னட ஒரு ஃப்ளோவா வரும். ஸோ நான் அழுத்தி நான் ஒரு ஒரு ஸ்பெல்லா சொல்றதுனால அது கொஞ்சம் பெருசா தெரியும். ஸோ நீவு வீட்டில் நீங்கள் வீட்டில் இருப்பீர்களா அப்படின்றதுக்கு நீவு மனையள்ளி இருத்திரா அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா நாளை எந்த நேரத்தில் அப்படின்ட்டு கொஸ்டின் ரைஸ் பண்றோம். அது எப்படி கன்னடத்துல கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நலே யாவா ஹொத்திகே. இங்க டைம்ன்றது வந்து ஹொத்திகே அப்படின்ட்டு சொல்லுவோம். நாளே நலே யாவா ஹொத்திகே அப்படின்ட்டு சொல்லுவோம். அப்போ நாளை எந்த நேரத்தில் போது நலே யாவா ஹொத்திகே அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன், அதுக்கு அவர் ஆன்சர் பண்றது எப்படி பண்ணுவாருன்னா சுமார் பத்து மணிக்கு அப்படின்னு ஆன்சர் சொல்றாருன்னா அதுக்கு நம்ம கன்னடத்துல எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா சுமாரு ஹத்து கண்டே அப்படி. நம்ம மணின்றது வந்து டைமு, டைம்ன்றது வந்து நம்ம கன்னடத்துல ஆல்ரெடி எப்படி சொல்லியிருப்போம்னா கண்டே அப்படின்ட்டு சொல்லியிருப்போம். இங்க நம்பர்ஸ் ஹ பத்துன்றது வந்து ஹத்து அப்படின்ட்டு சொல்லுவோம். சுமாருன்றது வந்து சுமாரு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் இதுவும் ரிலேட் பண்ணி பார்த்தோம்னா வெரி சிம்பிளா இருக்கும். அதுக்கு ஓகேன்றதுக்கு கன்னடத்துல சரி. நம்ம நார்மலா தமிழ்ல எப்படி சொல்லுவோம், சரின்றதுக்கு அதே தான் கன்னடத்துலயும் சொல்லுவோம். ஸோ இந்த சென்டென்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இதோட எயிட் லெசன், இப்போ எயித் பார்க்குறோமா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு செவன் லெசன் பார்த்துருப்போம். அதோட லிங்க் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம். எனி டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.